இசைஞானி Ilaiyaraaja தனது இசை பயணத்தில் ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்ததை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் இளையராஜாவிற்கு பொன் விழா ஐம்பது என்ற பெயரில் பாராட்டு விழா கொண்டாடப்பட்டது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் உலக நாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தமிழ் திரையுலகினர், தமிழக அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் இளையராஜாவிற்கு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் விழாவில் பேசிய முதலமைச்சர், இசைத்துறையில் ஆர்வத்துடன் சிறந்த இசையை படைக்கின்ற இசை கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு சார்பில் இனி ஆண்டுதோறும் இசைஞானி Ilaiyaraaja பெயரில் விருது வழங்கப்படும் என்று மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். மேலும் இசைஞானி இளையராஜாவிற்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என மத்திய அரசிற்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
இசைத்துறையில ஆர்வத்தோடு சிறந்த இசையை படைக்கிற இசை கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதமா தமிழ்நாடு அரசின் சார்பில் இனி ஆண்டுதோறும் இசைஞானி Ilaiyaraaja பேரில் விருது வழங்கப்படும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன். அப்படிப்பட்ட மேதைக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா வழ- பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்ற ஆவலை தெரிவிக்க விரும்புகிறேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய NRI Tamil subscribe செய்யுங்கள்.